அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறது வெற்றிலையை வீட்டுல வளர்க்கறதுக்கான நன்மைகள் என்னென்னங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே நம்மளோட வீடுகளை மரம், செடி, கொடிகள் வளர்க்கறது வழக்கமாவே இருக்கும். மரங்களை நம்ம வளர்த்தோம்னா நம்மளோட வீடு விருத்தியா இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தெய்வீக மூலிகையில விளங்கக்கூடிய வெற்றிலை, துளசி, வேம்பு போன்றவைகள் நம்ம கண்டிப்பா வீட்டுல வளர்க்கணும். வெற்றிலையில மொத்தமா இரண்டு வகை இருக்கு. ஒன்று கருப்பு வெற்றிலை, மற்றொன்று வெள்ளை வெற்றிலை. இதுல வெள்ளை வெற்றிலைங்கிறது காரம் இல்லாத ஒன்றா இருக்கும். இது வெளிர் பச்சை நிறமா இருக்கும். கருப்பு வெற்றிலைங்கிறது காரம் உள்ளதா இருக்கும், நல்ல பச்சை நிறமா இருக்கும். இதைத்தான் ரசமணிக்கும் பயன்படுத்துவாங்க. பொதுவா வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இந்த மூணுமே சரியான விகிதத்துல கலந்தோம்னா வெற்றிலை போட்டாங்கன்னா அவங்களோட வாய் நல்லா செவக்கும். இது போல நல்லா செவக்கும் போது அவங்களுடைய உடம்புல கால்சியம் சத்து நல்லாவே இருக்கும். இதுதான் தாம்பூலம் தரிப்பதுன்னு சொல்லுவாங்க. இது ஆதி காலத்துல இருந்தே கிராமப்புறங்கள இருக்கக்கூடிய ஒரு வழக்கமா இருக்கு. வெற்றிலை ஒரு அபூர்வ மூலிகையாகவும் மருத்துவ குணம் கொண்டதாகவும் இருக்கும். இதனாலதான் வீட்டுல நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு வெற்றிலை பாக்கு வைத்துதான் அழைப்பாங்க. இப்படி சக்தி வாய்ந்ததா திகழக்கூடிய வெற்றிலை நம்மளோட வீட்டுல இருக்கிறனால வீட்டுல சண்டைகள் குறைய ஆரம்பிக்கும். அதே போல வீட்டுல எப்பயுமே மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ ஆரம்பிக்கும். வெற்றிலை வீட்டுல நல்லா கொடியா வளர ஆரம்பிச்சுன்னா அவங்க வீடு செல்வ செழிப்போட இருக்கும். வெற்றிலையில மகாலட்சுமி கடாட்சம் இருக்கு. அதனால தான் வெற்றிலை காய வைத்து தூக்கி எறியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சனி பிடிக்காத ஒரே தெய்வமா விளங்குறது அனுமார் தான். வெற்றிலைய மாலைய அணிவித்து நம்ம அவருக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு வெற்றிகள் வந்து சேரும். வெற்றிலை மட்டுமே நம்ம தனியா மாலை செய்யக்கூடாது. அது கூட நம்ம பாக்கு இல்லாட்டி சிவில் ரெண்டுமே கலந்து நம்ம மாலையா செஞ்சு நம்ம அனுமாருக்கு போட ஆரம்பிச்சோம்னா நமக்கு அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியா நடக்கும். அதே போல நம்ம செய்யக்கூடிய காரியங்களும் தடையில்லாம எளிதில் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.